Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி Sahana's Kitchenல நம்ம மதுரை ஸ்பெஷல் பரோட்டா சால்னா எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். டேஸ்டியாக பரோட்டா சால்னா எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சோம்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சிக்கன் 300 கிராம் சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 3 கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை 2 விசில் வர்ற வரைக்கும் நம்ம குக் பண்ண போகிறோம். குக்கருக்கு மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து இன்னொரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சோம்பு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், பட்டை 2 துண்டு, கிராம்பு 3, ஏலக்காய் 4, கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட உப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதோட இப்போது பூண்டு ஒரு 5 பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டும் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அதோட ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா துருவன தேங்காய் 1/2 கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பொட்டுக்கடலை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். எல்லாம் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அரைக்கிறதுக்கு முன்னாடி கசகசா 1 டீஸ்பூனும் முந்திரி பருப்பு ஒரு 8லேருந்து 10 வந்து ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த டைமில் சிக்கனும் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதை இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இதே குக்கரில் தான் நம்ம சால்னா பண்ண போகிறோம். சால்னா பண்ணுறதுக்கு அதே குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சோம்பு 1/2 டீஸ்பூன், கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் 1/2 கப் இருக்குது, அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி ஒரு கைப்பிடி இருக்குது, அதையும் சேர்த்துட்டு புதினா இலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், நாளையும் சேர்த்துட்டு அதே எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா வந்து வெங்காயத்தோட நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 1 கப் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். கலந்துட்டு கொஞ்சம் கொதித்து வரும்போது நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகா ஒரு 5 மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம குக் பண்ண போகிறோம். இப்போது சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளாக ஒரு டேஸ்டான பரோட்டா சால்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த சால்னா பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.